Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில்
நினச்ச உடனே அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க.
வாயில் வச்சோனையும் கரையக்கூடிய இன்ஸ்டன்டான கோதுமை மாவு அல்வா இது. ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. இந்த ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியை சட்டுன்னு செஞ்சிடலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டில் செய்யலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கோதுமை மாவு அல்வா செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு எந்த கப்பில் மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணியும் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு மாவுக்கு 5 கப் அளவு தண்ணி நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைக்கும் போது மாவை கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கரைச்சிடலாம். ஈஸியான தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஈஸியாக வீட்டிலே சட்டுன்னு செஞ்சிடலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்டில் இந்த அல்வாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சதுக்கு அப்புறமா மீதம் இருக்க தண்ணியையும் சேர்த்துக்கணும். ஒரு கப்பளவு மாவுக்கு 5 கப்பளவு தண்ணி சரியாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து வச்சிருங்க. மாவளந்த கப்பில் 2 கப்பளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம செய்ய போகிற இன்ஸ்டன்டான அல்வாவுக்கு 2 கப்பளவு சர்க்கரை இனிப்பு கரெக்டாக இருக்கும். இது கூட அரை கப்பளவில் கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மாவளந்த கப்பில் ஒரு கப்பளவு நெய் எடுத்துக்கங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை சேர்த்துக்கணும். கலர் லைட்டாக மாறுற வரைக்கும் நெய்யிலே வறுத்து விட்டுக்கங்க. கலர் மாறினதுக்கப்புறம் வெளில எடுத்துடலாம். மீதம் இருக்க நெய்யில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்க கோதுமை மாவை சேர்த்துக்கணும். இந்த ஸ்வீட்டான அல்வா செய்கிறதுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. ஒரு கப்பளவு நெய்க்கு பதிலாக அரை கப்பளவு நெய் கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம சேர்த்திருந்த கோதுமை மாவு கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. அல்வாக்கு கலர் தர்றதுக்காக கேரமல் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க அரை கப்பளவு சர்க்கரையை சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்காம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை உருகிரும். ஃபுட் கலர் எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. சர்க்கரை நுரைச்சு கொதி வந்துருச்சு. கேரமல் ரெடி ஆயிருச்சு. கோதுமை மாவுல சேர்த்துடலாம். அப்படியே வச்சுட்டோம்னா ஆறி கெட்டியாயிரும். கேரமல் ரெடியான உடனே மாவுல சேர்த்துருங்க. இந்த கேரமல் சேர்த்து செய்யும் போது கடையில் வாங்கி சாப்பிட்ற அல்வா போல அதே கலர்ல வீட்டிலேயே செய்யலாம். கேரமல் சேர்த்ததுக்கு அப்புறமா கையெடுக்காம கலந்து விட்டுருங்க. கோதுமை மாவும் நம்ம சேர்த்துருக்க கேரமலும் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க ஜீனியும் சேர்த்துக்கணும். கையெடுக்காம கலந்து விட்டுருங்க. அல்வா தித்திப்பான இனிப்புல வேணும் அப்படின்னா 2.5 கப்பளவு சர்க்கரை சேர்த்தோம்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். இது கூட வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கங்க. அல்வா கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுருங்க. நாம சேர்த்த நெய்யை அல்வா நல்லா உள்ளிழுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். இது போல் நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய்யில இந்த அல்வா செய்யும் போது வாயில வச்சோன்னே கரைஞ்சிரும். அந்த அளவு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஓரளவு கடாயில ஒட்டாம அல்வா திரண்டு வந்துருச்சு. கடாயில ஒட்டாம திரண்டு வரணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த அல்வாவை ஈவினிங் ஸ்நாக்குக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான இன்ஸ்டண்ட்டான அல்வா. மாவு ஊற வச்சு அல்வா செய்கிறதுக்கு பதிலாக மாவை கரைச்சி இன்ஸ்டண்ட்டாக அல்வா சட்டுன்னு செஞ்சிடலாம்.
அல்வா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்திருக்கு. இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி ஒட்டாமல் திரண்டு வந்ததுக்கு அப்புறமா நெய் தடவுன பிளேட்டுக்கு நம்ம அல்வாவை மாற்றிடலாம். இந்த ஈஸியான இன்ஸ்டண்ட்டான அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.